ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 14வது பாடல் பார்க்க போறோம். கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதைமை மயக்க அற வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனள் மாமுனி பணிப்பான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கண்ட கல்மிசை, அவ்வாறு கண்ட கல்லின் மேலே காகுத்தன் கழல் துகள் ராமனது திருவடித்துகள் கதுவ பட்டதால் உண்ட பேதைமை தான் மனத்தில் கொண்டுள்ள அறியாமையாகிய மயக்கு அற இருள் மயக்கம் நீங்குமாறு மெய் உணர்பவன் உண்மையான தத்துவ ஞானம் பெற்றவன் வேறுபட்டு தனது அஞ்ஞானமாகிய அறியாமை நிலை மாறி உருவம் கொண்டு உண்மை வடிவமாகிய புது ஞானஸ்வரூபி என்ற நிலையை அடைந்து கழல் கூடியது ஒப்ப பரமனது திருவடிகளை அடைவது போல பண்டை வண்ணமாய் அந்த அகலிகை முன்னைய வடிவத்தோடு நின்றனள், எழுந்து நின்றாள். மாமுனி பணிப்பான். அதனை கண்ட விஸ்வாமித்திரன் ராமனை நோக்கி பின்வருமாறு கூறினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டுல அகலிகை எப்படி கல்லுருவம் நீங்கி நல்லுருவம் பெறுகிறாள் அப்படிங்கிறத பத்தின வர்ணனை தான். இதுல முக்கியமான கருத்து என்னன்னா, திருமாலின் திருவடி சேர்பவர்கள் தங்களுடைய கர்மம் ஒழிந்து இந்த புண்மையான உடம்பு நீங்கி ஒளி பொருந்திய உருவத்தை எப்படி அடைவார்களோ அந்த மாதிரி ராமனுடைய திருவடி பொடி சேர்ந்த அளவிலேயே சாபம் நீங்கி கல்லுருவம் மாறி பெண்ணுருவம் எடுத்தாள் அகலிகை அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இதுல பேதைமை அப்படின்னு, அதாவது உண்ட பேதைமை மயக்கற மெய் உணர்பவன் அப்படின்னு சொல்றாருல, அதுல பேதைமைங்கிறது என்னது? அந்த அவிஞை அஜ்ஞானம் ஆகிய அந்த மயக்கம் தான். அதே மாதிரி மெய் உணர்பவன் அப்படின்னு அந்த மெய் உணர்தல்ங்கிறத எதை சொல்றாரு அப்படின்னா, பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த அதுல இருந்து விடுபட்டு வீட்டு பேரை அடையக்கூடியது அந்த தன்மை இருக்குல்ல. பொதுவாக இந்த அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காரணங்கள், விபரீத ஐயங்கள் இதெல்லாம் நீங்கி உண்மையான தத்துவ நிலையை உணர்தல் அப்படின்னு. ஏன்னா நம்ம நிலம் முதலிய பஞ்சபூதங்கள் இதன் காரணமாக இதன் மூலமாக நாம எடுக்கக்கூடிய நம்மளுடைய இந்த பூத உடல் நீங்கி ஒளி பொருந்திய தெய்வீக உடம்பை பெறுவது அதுதானே முக்தி. அந்த மாதிரி எப்படி எப்படி அந்த மாறுதல் நடக்குமோ அந்த மாதிரி அகலிகை திருவடிப்பட்ட உடனே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு.
இது அதாவது இது கம்பராமாயணத்துக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு இந்த இடத்துல. வால்மீகி ராமாயணத்துல மிதிலைக்கு அருகில போகும்பொழுது அங்க ஒரு ஆசிரமம் ரொம்ப பாழடைஞ்சிருக்கும். அதை பார்த்துட்டு ராமன் கேட்பாரு, இது யாருடைய ஆசிரமம் அப்படின்னு. அதுக்கு விஸ்வாமித்திரன் அகலிகை கௌதமருடைய கௌதமர் அகலிகையனுடைய வரலாறுலாம் சொல்லி அங்க போகலாம், அவர் சாப விமோச்சனம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் விண்ணப்பிக்க ராமன் எல்லாம் மூவரும் சேர்ந்து அந்த ஆசிரமத்துக்கு போவாங்க. அங்க சாப விமோச்சனம் கிடைக்கும். அப்படி வால்மீகியில வரும். கம்பராமாயணத்துல மிதிலை நகரத்துல ஒட்டி இருக்கக்கூடிய மதில் சுவர் பக்கத்திலேயே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இவ்வளவுதான் வித்தியாசம். இதுல கண்ட கால் மிசை காகுத்தன் அப்படின்னு ராமனை பத்தின வர்ணனை இருக்குல்ல, நம்ம இல்ல ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது சூரிய வம்சம் எப்படி வைவஸ்வத மனு கிட்ட இருந்து பிரம்மா கிட்ட இருந்து வைவஸ்வத மனு, அவர்கிட்ட இருந்து தொடர்ந்து இக்ஷ்வாகு, குக்ஷி, பானா, காகுத்சன் அப்படின்னு சொல்லி வரிசையா அந்த வரிசையில இது ஹரிச்சந்திரன் இருக்கான். அப்புறம் பகீரதன் கங்கை கொண்ட எடுத்து பூமிக்கு வர செய்தவன், அப்புறம் திரிசங்கு, இப்படி பல பேர் இருக்காங்க. அஜன், பரதன்னே ஒருத்தர், அப்புறம் ரகுகுலம், அதனாலதான் ராகவன், ரகுகுலத்தில் தோன்றியவன் அப்படிங்கிறதுனால ராகவன் அப்படின்னு ராமரை சொல்றோம். இத்தனை பேர் இருக்காங்க. அந்த வைவஸ்வத மனுலேருந்து ஆரம்பிச்சு 80வது தலைமுறை தான் ராமன். அப்படி இருக்கும் பொழுது அப்ப எத்தனை பேர் வேணாலும் அவங்களுடைய மூதாதையர்கள் பல பேரை சொல்லியிருக்கலாம். ஆனா குறிப்பா இந்த காகுத்சன் அப்படின்னு, அதாவது ககுத்ச அப்படிங்க சமஸ்கிருதத்துல ககுத்ச, அதை தமிழ் படுத்தி காகுத்தன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க ராமனைத்தானே குறிக்குது, அந்த வம்சத்தில் வந்தவன் அப்படின்னு. இத்தனை பேர் இருக்கும் பொழுது காகுத்தன் ஏன் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். தாடகை வதையில், தாடகையை கொல்ற இதுல, அதாவது கம்பராமாயணத்துல 392வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. வாச நாள் மலரோன் அன்ன மாமுனி பணிமராத காசு உலாம் கனக பைம்பூன் காகுத்தன் கன்னிப்போரில் கூசி வாழ் அரக்கர்தங்கள் குலத்து உயிர் குடிக்க அஞ்சி ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்ததன்றே அப்படின்னு. தாடகை வீழ்ந்ததுக்கு அப்புறம் யமனுக்கே ருசி கண்டான் போய் உயிரை பறிப்பதற்கு, அவனுக்கு அப்பதான் அவன் பயம் நீங்கினான் அப்படின்னு பார்க்கக்கூடிய பாடல்ல அங்கேயும் காகுத்தன் கன்னிப்போரில் அப்படின்னு வருது. அப்பவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஏன் காகுத்தன்னு சொன்னோம், ராகவன்லாம் சொல்லாம ஏன் காகுத்தன்னு கம்பர் சொல்றாருன்னா, அது வந்து ககுத்ச மன்னன் எப்படி இந்திரனுக்கு ஒரு மீட்டு கொடுத்தானோ இந்திரலோகத்தை, அதனால அசுரர்களின் ஆட்சியை நீக்கி இப்போ தேவர்களுக்கு அருள் செய்யறாரு அப்படிங்கிறது இந்த ராமனுக்கு பொருந்தும். அதனால காகுத்தன்னு சொன்னாரு அப்படின்னு அந்த பாடல்லையே பார்த்தோம். அதே மாதிரிதான் எங்கேயும். ஏன்னா இங்கேயும் வந்து சாபம் நீங்க, இந்திரன் கிட்ட இருந்து எல்லா சாபமும் நீங்கி இதெல்லாம் வந்து ஒரு நன்மை பயக்க இந்த விஷயம் நடக்குது இல்ல, அது காகுத்தன்னால அந்த வம்சத்தில் வந்தவன் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லணும் அப்படிங்கிறதுனாலதான் காகுத்தன் அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ அப்படின்னு வருது இல்ல, அந்த கதுவுதல் அப்படின்னா படுதல்னு அர்த்தம். கழல் திருவடி பொடி படுது, அதன் காரணமாக பெண் உருவம் எடுக்கிறாள் அகலிகை அப்படின்னு. அந்த கதுவுதல் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் கம்பராமாயணத்துல 132வது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. மின் என விளக்கென வெயிர் பிழம்பென துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே அப்படிங்கிற பாடல்ல தேவலோகமே ஏன் பொன்னுலகம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இப்போ பொன் போல ஏன் எப்படி ஒளியுதுன்னா, அது வந்து அயோத்தி நகரத்தினுடைய ஒளி அதுல பட்டு அதனுடைய நிழல் அதுல பட்டு அது ஒளி ரொம்ப ஒளி பொங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல இதனுடைய நிழல் படுது அப்படிங்கிறதுல கண்ணின் நல் நகர் நிழல் கதுவலால் அப்படின்னு தானே வருது. அந்த மாதிரி தான் இங்கேயும் கதுவுதல் அப்படின்னா படுதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கண்ட கல்மிசை காகுத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதைமை மயக்கு அற வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்ற நாள் மாமுனி பணிப்பான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.